அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதிகாலை எழுந்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லுவாங்க. அதே போல தினமும் விளக்கேற்றி வழிபட்டா வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகுன்னு சொல்லுவாங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வழிபட்டா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறுங்க. அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்த நேரம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம எழுந்து படிப்பது சரிங்க, பூஜை செய்வது, மந்திர ஜபம் செய்வதுன்னு தியான பயிற்சிகளை ஈடுபடுவதோ விசேஷமான பலனை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதிகாலை தினமுமே பார்த்தீங்கன்னா நான்கு முதல் ஆறு மணி வரையிலான நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தினமுமே நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டு வந்தாலே நீங்கள் எது வேண்டுனாலும் அது அப்படியே நடக்குங்க. எல்லாராலுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துட்டு பூஜை செய்வது ஒரு இயலாத காரியமாக இருந்தாலும் அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க வேற என்ன செய்தால் பிரம்ம முகூர்த்த வேலையில நீங்கள் செய்த பலனே பெற முடியும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துட்டு வீட்டில் விளக்கேற்றுவது அதிர்ஷ்டமான பலனை கொடுக்குங்க. இது சாஸ்திரங்களால் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில தவறாமல் விளக்கேற்றி வழிபட்டுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எழுந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு அதிக பலனை உங்களுக்கு பெற்று தருங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில தான் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகுவதோடு வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிக அளவில் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றினீங்கன்னா தேவர்களுடைய ஆசிர்வாதத்தோடு அந்த தெய்வத்தினுடைய அருளும் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்க முடியாதுன்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்டவங்க அதுக்கு பதிலாக வேறு என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதிவு தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பலனை பெறுவதற்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையாக சொல்லக்கூடிய சூரியன் மறையக்கூடிய நேரம் தான் சந்திய காலம்னு சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணு நேரமாக அமைந்திருக்குங்க. கிட்டத்தட்ட சத்திய காலமும் பிரம்ம முகூர்த்தமும் இணையான பலனை பெற்று தருங்க. சத்திய காலம்னா மாலை வேளையில மூன்றிலிருந்து ஆறு மணி வரையிலான நேரமாக அமைந்திருக்கும். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் அதிகப்படியான விசேஷ பலனை பெற்று தரப்போகுது. நீங்க என்ன செய்யணும்னா பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த சத்திய காலம்னு சொல்லக்கூடிய நேரத்துல விளக்கு ஏற்றினீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துடுங்க. மாலையில தினமும் ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க விளக்கேற்றி வழிபட்டு இது ரொம்பவே நல்லது. வெள்ளிக்கிழமையில ஆறு மணிக்கு மேலே தான் சிலர் விளக்கேற்றுவீங்க. இப்படி செய்வதை தவிர்த்துட்டு ஆறு மணிக்குள்ளாக நீங்க விளக்கேற்றி வழிபடுவதா ரொம்ப நல்லதுங்க. ஐந்திலிருந்து ஆறு மணிக்குள்ள தினமுமே பூஜை அறையில மூணு விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ராஜ யோகத்தை கொடுத்துடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த சத்தியகால நேரத்துல வீட்டுல விளக்கு எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில மாலை நேரத்துல ஐந்திலிருந்தே நீங்க இறை வழிபாடு மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல விஷயமாக நடக்க தொடங்கும். இந்த வழிபாட்டினை செய்யக்கூடிய நேரத்துல உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க நிச்சயம் உணர முடியுங்க. இப்படிப்பட்ட பலனை தரக்கூடிய நேரத்துல நீங்க விளக்கேற்றும் போது மஞ்சள் நிற திரியை கொண்டு ஏற்றுவது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்குங்க. ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறத்துல திரியை ஏற்றுவது வழக்கம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரியை நீங்க துன்பங்களை பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால சாதாரண திரியில மஞ்சள் தேய்த்து காய வைத்து பின்னர் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த திரியேற்றி வழிபட்டிங்கன்னா படிப்படியாக நீங்கிடுங்க. அதே போல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்தீங்கன்னா ஐந்து விளக்குல இது போல அஞ்சல் திரியை கொண்டு தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா நல்ல பலனை நீங்க தொடர்ந்து பெறலாங்க. இந்த இரண்டு வேளையுமே இறை வழிபாட்டினை மேற்கொள்வது உங்களுக்கு கூடுதலான விசேஷ பலன்களை ஏற்படுத்தி தருங்க. தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி வழிபடுவதாக இருந்தீங்கன்னா குளித்து கொள்வது ரொம்ப நல்லது. உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா முகம் கை கால் கழுவி கொண்டு நீங்க மனதார பூஜை அறையில விளக்கேற்றி வழிபடலாங்க. அதுவும் தலைக்கு குளித்து கொண்டு பூஜை செய்வது இன்னும் ரொம்ப சிறப்பு. குளிக்க முடியாதவங்க தலையில மஞ்சள் நீரை தெளித்து கொண்டு அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க உடலை பிரச்சனை இருப்பவங்க மட்டும் முக கழுவி கொண்டு நீங்க விளக்கேற்றலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தினமுமே காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்துக்கோங்க. திருநீற்று இட்டு கொண்டு பூஜை அறையில நெய் விளக்கேற்றி வைத்து இறைவனை கூறிய மந்திரமான காயத்ரி மந்திரத்தை சொல்வது அதன் சக்தியையும் செயல்திறனையும் இன்னும் அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லைங்க, அப்படி சொல்ல சொல்ல உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வுகள் பரவி நேர்மறையான சிந்தனைகள் உங்களுக்குள்ள தோன்றும். அதோடு மகாலட்சுமி கடாட்சம் உங்க வீட்டில் உண்டாகிடுங்க. உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டு முறையினை பின்பற்றி வந்திருக்காங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பிரம்ம காயத்ரி மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க உணரலாம். அந்த நேரத்துல நீங்க காயத்ரி மந்திரம் மட்டும் இல்லைங்க, ஓம் நமச்சிவாய போன்ற மந்திரங்களை கூட சிவன், விஷ்ணு இல்லைன்னா துர்கை அம்மனுடைய தெய்வங்களுடைய மந்திரங்களை சொல்லி வழிபட்டீங்கன்னா அளவில்லாத பலனையும் பெற முடியுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க மந்திரங்களை ஜபம் செய்வது உங்களுக்கான அமைதியும் மகிழ்ச்சியும் அருளையும் செழிப்பையும் தருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்துல நீங்க வீட்டுல நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்க வாழ்க்கையில நீங்க பெறலாம். அதுவுமே சனிக்கிழமை நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நல்லெண்ணெயில அகல் விளக்கலை ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிடும், தரித்திரம் இருந்தாலும் தொலைந்துடுங்க. அதே போல இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்தாலும் அதன் பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு நீங்க திரும்ப பெறலாம். இதனால தான் இந்த நேரத்துல நெய் விளக்கேற்றுவது மிகவும் கூடுதல் பலனை பெற்று தரும்னு சொல்லுவாங்க. அப்படியே தொடர்ந்து நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபட்டு வருவது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய அருள் எப்போதுமே உங்களுடன் இருக்க செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் நெய் விளக்கு ஏற்றி மந்திரங்களை சொல்லி வழிபட்டு வருவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமணம், குழந்தை, வேலை, படிப்புன்னு பொருளாதார பிரச்சனை எந்த ஒரு காரியத்தையும் கைகூட வேண்டுமோ அதை மனதார நீங்க வேண்டிக் கொண்டு ஒரே வாரத்துல உங்க வேண்டுதல் படிப்படியாக நிறைவேற தொடங்கினீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல தவறாம நீங்களும் வீட்டு பூஜையில விளக்கேற்றி வழிபட்டு வாங்க. நீங்க பிரார்த்தனை செய்வதோ நீங்க விரும்புவதை பெறக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அமைந்திருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றக்கூடிய நெய் விளக்கும் அதுல சிறிய குண்டுமணி அளவுக்கு நீங்க தங்கம் இல்லைன்னா வெள்ளி நாணயம், அதுவும் இல்லைன்னா ஒரு ரூபாய் காசையாவது போட்டுட்டு விளக்கேற்றி வந்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல குறையாம பணம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அதே போல நீங்க விளக்கினை சுத்தம் செய்யும் போது அதுல போடப்பட்டிருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி எதுவாக இருந்தாலும் தனியாக எடுத்து வச்சுட்டு சுத்தம் செய்து மீண்டும் விளக்கில் போட்டு விளக்கேற்றி வழிபட்டுப்பாங்க. இப்படி நீங்க விளக்கேற்றி வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் எப்போதுமே நிறைந்திருக்குங்க. பூஜை அறையில ஏற்றக்கூடிய விளக்கோடு அகல் விளக்குகளோ எத்தனை வேண்டுமானாலும் நீங்க ஏற்றி வழிபடலாம். ஆனா பூஜை அறையில நீங்க பார்த்தீங்கன்னா வீட்டின் நிலைவாசல விளக்கேற்றி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. முகூர்த்த நேரத்துல வழிபடுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்துல அதிகாலை எழுந்து வேலை செய்வதும் பார்த்தீங்கன்னா உடலுக்கு புத்துணர்ச்சி தருவதோடு நேர்மறையான எண்ணத்தை தோற்றுவிக்கும். இதனால நாள் முழுவதும் நீங்க புத்துணர்ச்சியாக இருக்கலாங்க. இந்த நிலை எந்திருப்பது பார்த்தீங்கன்னா உடலுடைய ஆற்றல் மட்டத்தை அதிகரிக்க செய்வதோடு புத்துணர்ச்சியும் உங்களுக்கு அளிக்குதுங்க. உடல்ல நல்ல ஹார்மோன்கள் வெளியாகி மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு ரொம்பவே உதவியாக அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தையும் மனசோர்வு, பதட்டம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தருங்க. இந்த நேரத்துல எழுதுவது மனக்கவலையும் மன அழுத்தத்தையும் குறைக்க உதவியாக இருக்குதான். மேலும் இந்த நேரத்துல எழுவதை வழக்கமாக்கி கொண்டீங்கன்னா சரியான நேரத்துல தூங்குவதையும் வழக்கமாக்கிக்கோங்க. இப்படி செய்து வந்தீங்கன்னா தூக்கமின்மையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வாகும். மேலும் இந்த நேரத்துல எழுந்திருக்கும் போது செரிமான சக்தியை மேம்படுத்துவதாகவும் சொல்வாங்க. இதன் மூலம் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை நீங்க தவிர்த்துக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.